ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இறைவன் கொடுக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது, அவன் தடுப்பதை யாராலும் கொடுக்க முடியாது என்று சொல்வார்கள். ஆனால் அந்த இறைவனாலும் கொடுக்க முடியாத வரம் எது தெரியுமா? வாங்க இன்றைக்கான குட்டி கதைக்குள்ள போகலாம். அகில உலகத்தையும் படைத்து மக்களை குறையின்றி காத்து வருபவர் இறைவன். அப்படிப்பட்ட இறைவனுக்கு ஒரு நாள் தன் படைப்பினால் உருவான அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு வினோத ஆசை உருவானது. அதனால் இறைவன் வானுலகிலிருந்து கீழிறங்கி பூலோகத்திற்கு வந்தார். அவர் இறங்கிய இடம் மரங்கள் நிறைந்த அடர்ந்த சோலையாகும். அந்த சோலையில் வகை வகையான மரங்கள் இருந்தன. அவர் ஒவ்வொரு மரங்களிடமும் சென்று அவர்களது நிறைக்குறைகளை கேட்க விரும்பினார். முதலில் ஒரு ஆலமரத்திடம் சென்றார். ஆலமரமே, உனக்கு ஏதாவது மனக்குறை இருக்கிறதா என்று கேட்டார். ஆலமரம் சொன்னது, மனிதர்கள் மத்தியில் எனக்கு பலவித பெருமைகள் உண்டு. நான் மிகப்பெரிய தோற்றத்தை வைத்திருக்கிறேன். பல உயிர்களுக்கு அடைக்கலம் தருகிறேன். இவ்வளவு பெருமையுடைய எனது கனிகளோ மிகவும் சிறியதாக இருக்கின்றன. இவ்வளவு பெருமைகளை தாங்கிக் கொண்டிருக்கும் எனக்கு எனது கனிகளின் அளவு மிக சிறியதாக இருப்பது வருத்தமாக இருக்கிறது என்று கூறியது. இறைவன் அடுத்தபடியாக ஒரு பலாமரத்திடம் சென்றார். பலாமரமே, உனக்கு ஏதாவது மனக்குறை இருக்கிறதா என்று கேட்டார். நான் எவ்வளவு சுவை மிகுந்தவன், முக்கனிகளில் ஒன்று என்று எனக்கு அடையாளமே கொடுத்திருக்கீங்க. மக்கள் விரும்பி புசிக்கக்கூடிய அற்புதமான சுவை கொடுத்த நீங்க என் உடல் அமைப்பை மட்டும் ஏன் முட்கள் போன்று அழகில்லாம கொடுத்துட்டீங்க? அது எனக்கு ரொம்பவே வருத்தத்தை தரக்கூடியதா இருக்கு அப்படின்னு சொல்லுது. இறைவனுக்கோ என்ன சொல்வதென்று தெரியவில்லை. தான் நினைத்தது ஒன்று, இங்கே காண்பது வேறொன்றாக இருக்கிறதே என நினைத்து கொண்டு கால் போன போக்கில் நடந்து சென்றார். அவர் சுய நினைவின்றி நடப்பதையும் தாண்டி ஏதோ ஒரு வாசனை அவரது மூக்கை துளைக்க தொடங்கியது. இந்த வாசனை எங்கிருந்து வருகிறது? மிகவும் அற்புதமாக இருக்கிறதே என்று அந்த வாசனை வந்த இடத்தை நோக்கி கடவுள் நடக்க தொடங்கினார். அங்கே சோலையின் வேலி ஓரத்தில் மகிழம்பூ மரம் ஒன்று இருந்தது. அவர் அருகில் செல்ல செல்ல அந்த வாசனை அந்த மரத்தில் உள்ள பூக்களிலிருந்து தான் வருகிறது என்பதை உணர்ந்து கொண்டார். இறைவன் அந்த மரத்திடம் சென்று, மரமே, உனக்கு ஏதாவது மனக்குறை இருக்கிறதா என்று கேட்டார். உடனே மகிழ மரம், இறைவா, எனக்கு எந்த மனக்குறையும் இல்லை, நீங்கள் எனக்கு கொடுத்ததே போதும் என்று கூறியது. இறைவனுக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. உண்மையிலேயே உனக்கு எந்த மனக்குறையும் இல்லையா என்று மறுபடியும் கேட்டார். உண்மையிலே எனக்கு எந்த மனக்குறையும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் என்னுடைய மலரின் வாசத்தால் இந்த சோலையையே நான் தாளாட்டி கொண்டிருக்கின்றேன். இது நான் ஒரு இனிய இசையை மீட்டுவது போல் எனக்கு மிகுந்த மனநிறைவை தருகிறது என்று கூறியது மகிழமரம்.
இறைவன் வாய்விட்டு கலகலவென சிரித்தார். ஏன் சிரிக்கிறீர்கள் என்று மகிழமரம் கேட்டது. உலக உண்மையை உணர்ந்து கொண்டேன், அதனால் சிரிக்கின்றேன் என்று கூறினார் இறைவன். இந்த உலகில் உள்ள அனைத்தும் என்னால் படைக்கப்பட்டவையே. ஆடை ஆபரணங்கள், கோபுரங்கள் என எத்தகைய அதிசயத்தையும் என்னுடைய ஒரு கைவிரல் சொடுக்கில் என்னால் நிகழ்த்தி காட்ட முடியும். ஆனால் போதும் என்ற மன நிறைவான மனதை மட்டும் நான் படைத்த எந்த உயிருக்கும் என்னால் கொடுக்க முடியாது. அப்படி ஒரு மனதை நான் உன்னிடம் பார்க்கின்றேன். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. நான் சென்று வருகிறேன் என்று கூறி புறப்பட்டார். மரத்திலிருந்து பூக்கள் விழுந்தாலும் பூக்கள் வாட வாட அதன் வாசனை அதிகரித்து கொண்டே இருக்கும். இது மகிழ மரத்துக்கு மட்டுமே உரிய சிறப்பு. இதை போலவே நாமும் நம் வாழ்வில் உள்ள குறைகளை தள்ளி வைத்துவிட்டு நிறைகளை முன்னிறுத்தி வாழ்வை மகிழ்ச்சியாக வாழ முயற்சி செய்ய வேண்டும். போதும் என்ற மனமே ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வம். அதனால்தான் நம் முன்னோர்கள் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்று கூறினர். பௌதிக ரீதியான செல்வங்கள், பணம், சொத்துக்கள் ஆகியவை நிலையற்றவை. அவை திருப்தியை தராது. ஆனால் போதும் என்ற மனப்பான்மை ஒருவரின் அக மன அமைதியையும் நிம்மதியான வாழ்வையும் உறுதி செய்கிறது. மனித ஆசைகளுக்கு எல்லையே இல்லை. ஒன்று கிடைத்தால் அடுத்தது, அது கிடைத்தால் இன்னொன்று என மனம் அலைப்பாயும். போதும் என்ற மனநிலை இந்த முடிவில்லாத ஆசை வட்டத்திலிருந்து விடுபட உதவுகிறது. எப்போதுமே மேலும் மேலும் வேண்டும் என்று அலைப்பாயும் மனம் அதீத மன அழுத்தம் மற்றும் கவலைக்கு ஆளாகிறது. ஆனால் தன்னிடம் இருப்பதை எண்ணி திருப்தியடையும் மனம் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கிறது. இருப்பதை வைத்து வாழ பழகியவர்கள் சிறிய விஷயங்களிலும் மகிழ்ச்சியை காண முடியும். அவர்கள் ஒவ்வொரு தருணத்தையும் ரசித்து வாழ்கிறார்கள். தேதி போல உங்கள் கவலைகளை தினமும் கிழித்து எறிந்து விடுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கானதாக எண்ணி வாழுங்கள். ஆசைகளுக்குத்தான் எதிர்காலம் தேவைப்படும். ஆனந்தமாக வாழ்வதற்கு நிகழ்காலம் போதும். காலங்கள் மாறுவதில்லை, மாறுவது மனித மனமே. உங்கள் வாழ்வில் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகட்டும். உள்ளத்தில் மகிழ்ச்சி நிறையட்டும். உதட்டில் புன்னகை மலரட்டும். அன்பில் உங்கள் வாழ்க்கை இனிதாகட்டும். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.